ஏய் ஹாய் மக்களே. ஸோ இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு நான் வந்து கிட்டத்தட்ட அமெரிக்கா வந்து ஒன்பது மாதம். ஸோ அந்த ஒன்பது மாதத்தில் இன்னும் நான் பஸ்ஸில் போய் பார்த்ததில்ல. ஸோ பஸ்ஸில் ஒருக்கா போய் பார்ப்போம், இன்றைக்கு எப்படி என் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அதே மாதிரி எனக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தெரியாது, எப்படி இருக்கும் ஊரில் போ ஊரில் மாதிரியா இல்லாட்டி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கு பார்ப்போம். மற்றது வந்து பஸ்ஸில் கொஞ்சம் அந்த ப்ரைவசி இதுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குமெண்டபடியாக. ஸோ உள்ளுக்க வீடியோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலாமோ தெரியல. பட் அதே மாதிரி இப்போ சில இப்போ கனடால எல்லாம் பஸ்ஸில் போய் ஹெட்ஃபோன் கட்டாயம் போட்டு கொண்டு போகணும். ஏனெண்டா பக்கத்தில் இருக்கிற பசஞ்சர்ஸை வந்து நாங்கள் எந்த நிலையிலுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அந்த பர்பஸுக்காண்டி நாங்கள் போகிற நாங்கள் ஹெட்ஃபோன் கொண்டு போகணும், லவுடாக, அதாவது வந்து சத்தமாக கதைக்க இயலாது. ஸோ அப்படியான ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறபடியாக நான் பஸ்ஸில் கதைக்கலாமோ தெரியல, பட் கதைக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. இதான் எங்களோட பஸ் ஸ்டாப். ஸோ இந்த காட்டுறேன் பாருங்க, இந்த ஃபோர்ட்டி ஒன் தெரியுது பாருங்க. ஸோ இந்த ஃபோர்ட்டி ஒன் தான் வந்து எங்களோட பஸ் ஸ்டாப். அடுத்தமான அடுத்த முக்கியமான விஷயம் மட்டும் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ இந்த அமெரிக்காவில் வந்து ஒரு பஸ் பஸ் வந்து எப்படி வளர்ந்து வந்து, அதாவது வந்து பஸ் வந்து ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி தான் நீங்கள் வளர்ந்து வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து nineteen twenty four to nineteen fifty six, எனக்கு அக்யூரேட்டாக டேட் தெரியலை, பட் நான் சர்ச் பண்ணி, அதாவது வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் நிலத்துக்கு அடியில், அதாவது வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து சப்பை இருந்திருக்கு. அந்த சப்பையில் வந்து கூடுதலான ஆட்கள் ட்ராவல் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கான ப்ரூஃபுகள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன், அதில் பாருங்கோ சப்பை எப்படி இருந்ததுன்றெல்லாம் காட்டுறேன் பாருங்க. ஸோ ஸோ அண்டையில இருந்து ரெண்டு மட்டும், அதாவது வந்து ரெண்டு மட்டும் அந்த தடயங்கள் இருக்குது, பட் ரன் பண்ணுற இல்லை, அதாவது வந்து பாவனை இல்லை, அதாவது வந்து இங்கே பஸ் எல்லாம் வந்துருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பிறகுதான் ஆர்டிஎஸ், அதாவது வந்து ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ்ன்ற ஒரு ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் அது வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து அமெரிக்காவில் வந்து ஆர்டிஜிஎஸ், அதாவது வந்து எங்கிட்ட ஸ்ரீலங்கா சொல்ல போனால் எஸ்எல்டிபி, சிடிபி பஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே வந்து சொல்கிறது R T S, regional transport service. So இது வந்து ஒரு அது வந்து கவர்மெண்ட் வந்து அதை வந்து செய்கிறதுக்கான பிரதான நோக்கம் வந்து என்னென்னா, அதாவது வந்து ஒரு நாட்டில் வந்து எல்லா எல்லா மக்களுமே இருப்பினோம், அதாவது வந்து கஷ்டப்பட்ட ஆட்களும் இருப்பினோம், வசதியான ஆட்களும் இருப்பினோம். ஸோ அந்த கஷ்டப்பட்ட ஆட்களும் வந்து போக்குவரத்து செய்யணுன்றதுக்காண்டித்தான் அந்த ஆர்டிஜிஎஸ் வந்து கவர்மெண்ட் இப்பயும் ரன் பண்ணி கொண்டிருக்கு. ஆனால் வந்து அந்த ஆர்டிஜிஎஸ் வந்து இப்போவும் நட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்குது. ஆனாலும் அதை வந்து செய்யணுன்றதுக்காண்டி, அதை வந்து அந்த ஒரு சர்வீஸை வந்து மக்களுக்கு வழங்கணுன்றதுக்காண்டி இந்த க- அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து அதை இப்பவும் செய்து கொண்டிருக்குது. சில சில நேரம் பார்த்துருக்கேன் நான் பஸ்ஸுகளை. அதில் பார்க்க போனால் சில பேர் ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு பேர் அஞ்சு பேரோ பத்து பேர் தான் போய் வருவீங்க. ஆனால் அது வந்து பெரிய பஸ்ஸாக இருக்கும். பட் அதுக்குரிய செலவுகளை பார்க்க போனால் அது பெரிய ஒரு செலவாக தான் இருக்கும். பட் அதில் வர இன்கம் வந்து சரியான குறைவாக இருக்கும். ஆனால் அதிலே விளங்குது தானே. இப்போ சில சில பர்பஸுக்காண்டி தான் அதை வந்து ரன் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்போ பஸ் வந்துட்டு நாங்கள் வலிக்கிடுவோம். ஸோ உள்ளுக்க வீடியோ எடுக்கலுமோ எனக்கு தெரியல. ஸோ அப்படி எடுப்பேன்னு நினைக்கிறேன். பட் கதைக்கிற சத்தங்கள் இந்த மாதிரி இருக்கு எனக்கு தெரியல, கதைக்கலாமோ தெரியல, கதைக்க மாட்டேன்னு பெரும்பாலும். வேண்டாம். அடுத்து பஸ்ஸில் வந்து பஸ்ஸில் மட்டும் இல்லை, இங்கே கூடுதலாக எல்லா இடத்துலையுமே மக்கள் இந்த ப்ரைவசி வந்து, அதாவது வந்து ஒருத்தனுக்கு, அதாவது வந்து அமெரிக்கான்றது ஃப்ரீடம் தானே. ஸோ எல்லாருமே இங்கே ஃப்ரீடமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து அடுத்தவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதான் இங்கே மெயின் பர்பஸ். ஸோ அதுக்காண்டியே சில நேரம் சில நேரங்களில் நான் கதைக்காமல் இருக்க சான்ஸ் இருக்குது. அதாவது வந்து வீடியோ எடு வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பட் லவுடாக கதைக்க இயலாதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். அடுத்த பஸ் வந்துட்டுது. ஸோ பார்ப்போம்.
Stop requested. Please exit through rear doors. Solicitud de parada. Por favor, salga por las puertas traseras.
So முன்ப இங்கே வந்து எப்படி என்றால் ரூல்ஸ், அதாவது வந்து முன்பக்கத்தால் பஸ்ஸில் ஏறி பின்பக்கத்தால் இறங்குவாங்க.
A few moments later.
வந்து வீட்டை வந்துட்டு ஏனெண்டா வெளியே கொஞ்சம் குளிராக இருக்குது, அதோடு சேர்த்து மழையும் பெய்யுது. ஸோ என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அதோட வந்து பஸ்ஸில் போயிட்டு வந்த அனுபவம் வந்து கிட்டத்தட்ட எங்களோட ஊர் மாதிரி தான், பெரிய டிஃப்ரெண்ட் எதுவுமே இல்லை. பட் நான் சொன்ன விஷயங்கள் அங்கே இருக்குது. அதாவது வந்து லவுடாக கதைக்கலாது, பட் வீடியோ ஷூட் பண்ணலாம், பட் லவுடாக கதைக்கலாது, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாங்கள் கதைச்சு அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பட் இன்னொரு விஷயம் மட்டும் நோட் பண்ணினேன் என்னென்னா, ஏறுற பக்கம் முன்பக்கம், இறங்குற பக்கம் பின்பக்கம். அதாவது வந்து டிரைவர் சைட் ஏறி பின்பக்கம் இறங்கணும். அது ஒரு நல்ல ஒரு ஒழுக்கம். அதாவது வந்து ஏறுறாக்களுக்கும் இடைஞ்சல் இருக்கக்கூடாது, போராக்களுக்கும் இடை, அதாவது வந்து பஸ்ஸில் இறங்குறாக்களுக்கும் இடைஞ்சல் இருக்கக்கூடாது, பஸ்ஸில் ஏறுறாக்களும் இடைஞ்சல் இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி அதை வந்து இங்கே இருக்கிற இங்கே இருக்கிறார்கள், அதாவது வந்து இங்கே இருக்கிறாக்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். மற்றும்படி சொல்லப்போனால் ஓகே தான். பட் ஓகே மற்றும்படி சொல்லப்போனால் இது எல்லாமே ஓகே. எங்கட ஊர் உங்களோட ஊர் மாதிரி தான் ஆல்மோஸ்ட். Okay, thank you.